முட்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிற இதை பார்த்துக்கோங்க மசாலா. அடுத்து இது வந்து வதக்கிறப்ப தேவையான மசாலா, வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவியது, அஞ்சு முட்டை. இப்போ ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன் ரெண்டு ஸ்பூனு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஒரு நாற்பது வெங்காயம் கிட்ட சேர்த்துருக்கோம், சின்ன வெங்காயம். இதை நம்ம நல்லா வதக்குறோம். இப்போ இதோடு நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், கிராம்பு, கல்பாசி, பட்டை, ஸ்டார் பூ ஒன்று, கருவேப்பிலை, மிளகு, கசகசா. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வதக்கிக்கிட்டு இருக்க வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலையெல்லாம் போட்டாச்சு. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ துருவிய தேங்காய், சின்ன தேங்காய் என்னோடது எடுத்தது. ஸோ அதில் வந்து நான் அரை முடி தேங்காவையும் போட்டு நான் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாய் பொடி ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி நாலு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்பூனில் தான் நான் அளவு எடுத்துக்கிட்டேன். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை நல்லா வதக்கி விடணும். அதோட பேஸ்ட்டு தாங்க இது. அதெல்லாம் ஆற வச்சு பேஸ்ட் பண்ணேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறோன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு அதோட அளவெல்லாம் பார்த்துக்கோங்க. கல்பாசி, கிராம்பு, பட்டை, மராட்டி மொக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்பேன் எப்பயுமே. இதெல்லாம் ஜாரில் போட்டுட்டு இப்போ பேஸ்ட் ஆக்கிக்கலாம். ஸோ இதை அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பெரிய அகலமான பேனில் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட நான் கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சதை இதோட சேர்த்துக்கிறோம். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ நம்ம வதக்கி அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். இதுவும் வந்து அந்த பச்சை வாடை போடுற வரைக்கும் நீங்கள் வந்து இதை வதக்கி விடணும். கொஞ்சம் ஜார்லேயே ஒட்டியிருந்ததை நான் எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டு கழுவி ஊற்றிருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இது ஒரு நல்லா கொதிக்கட்டும். இது எல்லாமே கலந்து அந்த பச்சை வாடை ஃபுல்லாக போகணும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோக்கு ஏற்ப நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ முட்டையை நாலா சைடும் கீறி நீங்கள் இந்த குழம்போட சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து இந்த முட்டையில் இறங்குற வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து மூடி போட்டு கூட வேக வச்சுக்கோங்க.
கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி வந்து போட்டுட்டு இதை இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம முட்டை குழம்பு ரெடி.